ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1440 துல்ஹஜ் மாதம் 15ஆம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் ஹுசைன் அப்துல் அசீஸ் ஆலு ஷேக் அவர்கள் ஈடேற்றம் வெற்றி பெறுவதற்கான வழி இஸ்லாத்திலே உறுதியாக நிலையாக இருப்பது எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவை முறையாக அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், இஸ்லாத்தை முழுமையாக பின்பற்றி நடங்கள், ஈருலகிலும் வெற்றி பெறுவீர்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு வாரி வழங்கி இருக்கக்கூடிய பிரதானமான முக்கியமான நியமத்துக்களில் ஒன்றுதான் நம்மை நேரு வழியிலே நம்மை படைத்திருப்பது, இஸ்லாத்திலே நம்மை வாழ வைத்திருப்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய பெரும் பேரருள்களில் ஒரு பேரருளாக இருக்கின்றது. இதனை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், உங்களுக்கு அல்லாஹ்வுடைய நிஅமத்துக்கள் ஏராளம் இருக்கின்றன, அந்த நிஅமத்துக்களை நீங்கள் நினைவு கூறுங்கள். வமீசாகஹு அல்லதி வாஸககும் பிஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனை கொண்டு உங்களிடத்திலே ஒரு உறுதிமொழியை வாங்கி இருக்கின்றான். இது குல்தும் சமிஅனா வ அத்அனா, அல்லாஹ்வுடைய கட்டளைகள் வரும்போது கேட்டோம் வழிபட்டோம் என்று கூறக்கூடிய நீங்கள் அல்லாஹ்வுடைய உடன்படிக்கையையும் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய நிஅமத்துக்களையும் நினைவு கூறுங்கள். வத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ அலீமும் பிதாத்தி சுதூர், உள்ளங்களிலே ஊசலாடக்கூடிய விடயங்களை கூட நுட்பமாக அறியக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கின்றான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த வகையிலே நாம் இருக்கக்கூடிய இந்த காலத்திலே யாருக்கெல்லாம் ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றானோ, யாருக்கெல்லாம் ஹஜ்ஜை முறையாக நிறைவேற்றக்கூடிய சந்தர்ப்பத்தை வழங்கினானோ, இவைகளெல்லாம் அல்லாஹுடைய நியமத்தாக இருக்கின்றது. எனவே இவ்வாறான நன்மைகளை கொள்ளையடிக்கக்கூடிய காலத்திலே வாழ்வதற்கு வாழ்வை தந்த அல்லாஹ், வாழ்வதற்கான சந்தர்ப்பத்தை தந்த அல்லாஹ், நன்மைகளை கொள்ளையடிக்கக்கூடிய காலத்திலே நன்மைகளை ஈடுபடக்கூடிய சந்தர்ப்பத்தை தந்த அல்லாஹுக்கு நன்றியுடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த நிஅமத்துக்களை அல்லாஹுக்கு நாம், நீதான் எங்களுக்கு இதனை ஒப்படைத்தாய், உனது அருளால் தான் இதனை நிறைவேற்றக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தது என்று நமது நாவுகளால் கூறி நமது செயல்களால் செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்பதோடு மாத்திரம் நின்று விடாமல், இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காலத்திலே நமது மரணத்தை அடைகின்ற காலம் வரும் வரை அல்லாஹுடைய மார்க்கத்திலே உறுதியாக இருப்பதற்கு நாம் திடசங்கப்பம் பூள வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹுக்கு மாற்றமான, இஸ்லாத்துக்கு முரணான, நபியுடைய வழிகாட்டலுக்கு முரணாக எந்தவித பாவத்திலும் ஈடுபட மாட்டேன் என்ற ஒரு உடன்படிக்கையை, சபதத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே ஃபஸ்தகிம் கமா உமிர்த, நீங்கள் எவ்வாறு ஏவப்பட்டுள்ளீர்களோ அது போன்று நீங்கள் உறுதியாக இருந்து கொள்ளுங்கள். வமன் தாப மஅக், அதே போன்று உங்களுடன் பச்சாதாபப்பட்டு வரக்கூடியவர்களும், வலா தத்கௌ, இவ்வாறாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே எந்த நிலையிலும் வரம்பு மீறக்கூடியவர்களாக நீங்கள் இருந்துவிட வேண்டாம். இன்னஹு பிமா தஅமலூன பஸீர், உங்களுடைய செயல்களை கண்காணிக்கக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கின்றான் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான். சுஃபியான் இப்னு அப்துல்லாஹ் அஸ்-சகஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நான் நபி அவர்களிடத்திலே, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, குல் லி ஃபில் இஸ்லாமி கௌலன் லா அஸ்அலு அன்ஹு அஹதன் பஅதக், இஸ்லாத்திலே ஒரு விடயத்தை எங்களுக்கு நீங்கள் சொல்லித் தாருங்கள், இதற்கு பின்னால் நான் யாரிடத்திலும் அதனை கேட்கக்கூடாது என்று ஒரு உருக்கமான ஒரு விடயத்தை நபி அவர்களிடத்திலே கேட்கின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குல், சொல்லுங்கள், ஆமன்து பில்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு நான் விசுவாசம் கொண்டேன் என்று சொல்லுங்கள் என்று கூறிவிட்டு கூறினார்கள், சும்மஸ்தகிம், அந்த அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்ட அந்த இறை விசுவாசத்திலே ஈமானிலே உறுதியாக நிலையாக இருந்து கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் அந்த சஹாபிக்கு உபதேசம் செய்த செய்தியை முஸ்லிம் கிரந்தத்திலே நாம் பார்க்கலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்விலே அழிந்து போகக்கூடிய சொற்பமான காலத்தை கொள்ளக்கூடிய இந்த வாழ்விலே ஒரு முஃமினுடைய, முஸ்லிமுடைய தொழில், அவனுடைய லட்சியம், அவனுடைய குறிக்கோள், அவனுடைய பயணம் எதுவாக இருக்க வேண்டும் என்றால், அல்லாஹ்வை ஓர்மைப்படுத்துவதிலே எல்லா சந்தர்ப்பங்களிலும் அவனது நாவினால், வார்த்தைகளினால், நடவடிக்கைகளினால் அல்லாஹ் ஒருவன் என்பதை உறுதியாக நிலைநிறுத்துவதுதான் ஒரு முஃமினுடைய பணியாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, வணக்கங்கள் செய்கின்ற போது வணக்கம் என்பது படைத்தவனான அல்லாஹுக்கு மாத்திரம்தான் நிறைவேற்ற வேண்டும் என்பதில் அந்த ஏகத்துவத்தை, ஒருமைப்பாட்டை நிலைநிறுத்தக்கூடியதுதான் ஒரு முஃமினுடைய பண்பாக இருக்கிறது. அவன் பிரார்த்தனைகள் புரிந்தாலும், அவனுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்திலே கேட்டாலும், பயப்படுவதாக இருந்தாலும், அவன் ஆசையுடன் வணக்கத்தில் ஈடுபடுவதாக இருந்தாலும், அல்லாஹ்விடத்திலே ஒன்றை ஆவல் கொள்ளலாம், அல்லாஹுக்கு ஒன்றை பயப்படலாம். அது வார்த்தைகளாக இருந்தாலும், செயலாக இருந்தாலும், உள்ளம் சார்ந்த வணக்கமாக இருந்தாலும், உடல் ரீதியான வணக்கமாக இருந்தாலும், வெளிரங்கமாக பகிரங்கமாக எந்த வணக்கமாக இருந்தாலும் அல்லாஹுக்கு நாம் அதனை ஒருமைப்படுத்த வேண்டும். அல்லாஹுக்கு மாத்திரம் என்பதை உறுதிப்பட நிலைநிறுத்த வேண்டும் என்பதுதான் ஒரு முஃமினுடைய தலையாய கடமையாக, பணியாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே நபி அவர்களுக்கு கூறுகின்ற போது, குல், நீங்கள் சொல்லுங்கள், இன்ன ஸலாத்தி, எனது தொழுகை, வனுசுகி, நான் அறுத்து பலியிடக்கூடிய குர்பானிகள், வமஹ்யாய, எனது வாழ்வு, வமமாதி, எனது மரணம், லில்லாஹி ரப்பில் ஆலமீன், இந்த உலகத்தை படைத்து ஆட்சி செய்யக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறிவிட்டு தொடராக கூறுகின்றான். லா ஷரீக லஹு, அந்த அல்லாஹுக்கு உலகத்தில் இணை ஏதும் கிடையாது, துணை ஏதும் கிடையாது, பக்கம் சார்பாக உதவியாளர்கள் கிடையாது. வபிதாலிக உமிர்து, இவ்வாறுதான் நான் ஏவப்பட்டுள்ளேன். வ அன அவ்வலுல் முஸ்லிமீன், முஸ்லிம்களில் நான் முதன்மையானவன் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுக்கு கூறிய அந்த செய்தியை அல் குர்ஆனிலே சூரா அல் அன்ஆம் 162வது 163வது வசனங்களிலே நாம் பார்க்கலாம். அன்பார்ந்தவர்களே, உறுதியாக இருப்பது என்றால் என்ன? இஸ்திகாமத்தாக இருப்பது என்றால் என்னவென்றால், நாம் நமது வாழ்விலே ஒவ்வொரு நாளை கடந்து செல்கின்ற போது, நமது செயல்பாடுகள் ஒவ்வொன்றாக அதிகரித்து கொள்ளுகின்ற போது, நாம் படைத்தவனுடைய அன்புக்குரியவனாக, படைத்தவனுடைய நேசத்துக்கு தகுதியானவனாக நாம் நெருங்கிக் கொண்டே போக வேண்டும். அதுதான் இஸ்லாத்திலே உறுதியாக இருப்பது என்பது. நான் 50 வயதை அடைந்து விட்டேனா, 51வது வயதை அடைகின்ற போது எனது தொடர்பு அல்லாஹ்வை அண்மித்துக் கொண்டிருக்கிறது. 50வது வயதிலே இருந்த அன்பை விட 51வது வயதிலே எனது நெருக்கம், அல்லாஹ்விடத்திலே உள்ள பண்பு, கருணை, பாசத்துக்கு சொந்தக்காரனாக நான் ஆகிவிட்டேன் என்பதுதான் நமது இஸ்திகாமத் உறுதிப்பாட்டுக்கு ஒரு அடையாளமாக இருக்கின்றது. எனவே நாம் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹுக்கு அடிமைத்துவத்தை சமர்ப்பிக்க வேண்டும், அல்லாஹ்வை கௌரவப்படுத்த வேண்டும், அல்லாஹ்வை ஓர்மைப்படுத்த வேண்டும். அவனது திருநாமங்களை கூறுகின்ற போது கூட யா அல்லாஹ், இந்த அழகிய திருநாமங்கள், அழகிய பண்புகள் உனக்கே தகுதியானது, உனக்கு மாத்திரமே உரியது என்பதை நடைமுறையிலே நாம் பயிற்றுவிக்க வேண்டிய, சமர்ப்பிக்க வேண்டிய கடமையுடையவர்களாக இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இஸ்திகாமத், உறுதியாக இருப்பதென்றால் அல்லாஹுக்கே உரிய விடயங்கள், படைத்து பரிபாலிக்கக்கூடிய விடயத்தில் அல்லாஹுக்கு மாத்திரம் சொந்தமான விடயங்களை அல்லாஹுக்கு நாம் பரம் சாட்ட வேண்டும். வணக்கம் என்று வருகின்ற போது அல்லாஹுக்கு மாத்திரம் நிறைவேற்ற வேண்டிய வணக்கங்களை இது உனக்கு மாத்திரம்தான் என்பதை நடைமுறையிலே நாம் பரம் சாட்ட வேண்டும். அதே போன்று அல்லாஹுக்கே உரிய அழகிய திருநாமங்கள், அல்லாஹுவிற்கு உரிய அழகிய பண்புகளை வேறு யாருக்கும் நாம் சமரசம் செய்துவிடக் கூடாது. அல்லாஹுக்கு மாத்திரம்தான் என்பதை நாம் உறுதிப்பட வாழ்விலே சமர்ப்பணம் செய்ய வேண்டிய தேவையுடையவர்களாக இருக்கின்றோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதனை பற்றி கூறுகின்ற போது, உங்களுக்கு இறக்கப்பட்ட அந்த அல் குர்ஆனை பின்பற்றுங்கள், வேறு வழிகளை பின்பற்றி விட வேண்டாம். உங்களுடைய பாதுகாவலர்களாக முஃமின்கள் அல்லாதவர்களை நீங்கள் தெரிவு செய்து கொள்ள வேண்டாம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உபதேசம் செய்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் எல்லா சந்தர்ப்பங்களிலும் நாம் நமது தேவைகளை கேட்பதென்றால், யா அல்லாஹ், இதனை நிறைவேற்றுவதற்கு சக்தியுள்ளவன் நீதான் என்பதை மன உறுதியுடன் நாம் அல்லாஹ்விடத்திலே சமர்ப்பிக்க வேண்டும். துன்பங்கள் துயரங்கள் வருகின்ற போது, கஷ்டங்களுக்கு உள்ளாக்கப்படுகின்ற போது, யா அல்லாஹ், இதிலிருந்து விடுதலை பெறுவதற்கான, இதிலிருந்து விமோசனம் பெறுவதற்கான முழுமையான சக்தியும் ஆற்றலும் கொண்டவன் நீதான் யா அல்லாஹ் என்று உறுதியாக நம்பி அல்லாஹ்விடத்திலே விமோசனத்தை கேட்க வேண்டும். உண்மையிலே நமது தேவைகளை நிறைவேற்றக்கூடியவன், நமது துன்பங்களை நீக்கக்கூடியவன் அல்லாஹுவை தவிர முழுமையான சக்தி உள்ளவர்கள் உலகத்திலே யாரும் இருக்க மாட்டார்கள் என்ற ஈமான் நமது அடிமனதிலே ஆழமாக பதியப்பட வேண்டிய ஒரு கட்டாய தேவையாக இருக்கின்றது. அவ்வாறு ஆழமாக இந்த ஈமானை, இறை விசுவாசத்தை உறுதியாக உள்ளத்திலே நாம் பதிப்போம் என்று சொன்னால், எத்தனை துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும், எத்தனை தேவைகளுக்கு உள்ளாக்கப்பட்டாலும் ஒருபோதும் சஞ்சலப்பட மாட்டோம். தேவைகளை நிறைவேற்றக்கூடியவன், துன்பங்களை நீக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் இருக்கின்றான் என்ற உறுதியான நம்பிக்கையுடன் இரு கைகளையும் ஏந்தி அல்லாஹ்விடத்திலே உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்போம். அன்பார்ந்தவர்களே, யாராவது நமக்கு நமது தேவைகளை நிறைவேற்றுவதற்கு உலகமே ஒன்று கூடினாலும் அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் அதனை நிறைவேற்ற முடியாது. நமது துன்பங்களை நீக்குவதற்கு, துயரங்களை நீக்குவதற்கு உலகமே ஒன்று கூடி வந்தாலும் அல்லாஹ்வை தவிர வேறு யாராலும் அதனை நீக்க முடியாது என்பதை நாம் உறுதியாக ஆழமாக இறை விசுவாசமாக நாம் கொண்டிருக்கக்கூடிய நாம் இதனை நமது வார்த்தையிலே, நடவடிக்கையிலே, நடைமுறையிலே அல்லாஹுக்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டிய தேவையுடையவர்களாக இருக்கின்றோம். அவ்வாறு நாம் நமது ஈமானை, இறை விசுவாசத்தை பழக்கப்படுத்திக் கொள்வோம் என்றால் அதனூடாக கிடைக்கக்கூடிய பிரயோஜனங்கள் ஏராளம் ஏராளம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இஹ்ஃபஸில்லாஹ யஹ்ஃபதுக. அல்லாஹுவை நீங்கள் பாதுகாருங்கள், அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். அவ்வாறு என்றால் அல்லாஹுடைய மார்க்கத்தை, அல்லாஹுடைய கட்டளைகளை முறையாக நாம் வாழ்விலே பாதுகாப்பாக நடைமுறைப்படுத்துகின்ற போது நம்மை பாதுகாப்பதற்கு அல்லாஹ் பொறுப்படுத்திருக்கின்றான். இஹ்ஃபஸில்லாஹ தஜிதுஹு துஜாஹக். நாம் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு மார்க்க விழுமியங்களை பேணி நடக்கின்ற போது நாம் எதிர்கொள்ளக்கூடிய விடயங்களை எதிர்கொள்வதற்காக நம் எதிரே அல்லாஹ் நம்மை முன் வந்து நிற்பான். நமது துன்பங்களுக்கு, துயரங்களுக்கு உதவியாளனாக அல்லாஹ் நம்மை எதிர்கொள்வான் என்று நபி அவர்கள் கூறிவிட்டு கூறுகின்றார்கள், இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ். எதையாவது நீ கேட்டால் அல்லாஹ்விடத்திலே கேட்பீராக. வைதஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ். உதவி தேடுவதென்றால் அல்லாஹ்வை கொண்டு உதவி தேடுவீராக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தெளிவாக நமக்கு எடுத்துரைத்திருக்கின்றார்கள். எனவே நாம் மார்க்கத்திலே உறுதியாக இருக்கின்ற போது, ஈமானிலே உறுதியாக இருக்கின்ற போது, மார்க்கத்தை வாழ்விலே நடைமுறைப்படுத்துகின்ற போது நமது துன்பங்கள், துயரங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அதனை நிறைவேற்றுவதற்கு அல்லாஹ் காத்து கொண்டிருக்கின்றான் என்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். எல்லா சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடத்திலும் நாம் கேட்டுவிடக் கூடாது. எல்லா சந்தர்ப்பத்திலும் உதவி கேட்பதென்றால் அல்லாஹ்விடத்திலே மாத்திரம் கேட்க வேண்டிய விடயங்களை அல்லாஹ்விடத்திலே மாத்திரம் கேட்பதற்கு நாம் பழகிக் கொள்ள வேண்டும். அவ்வாறு அல்லாஹ்வுக்குரிய விடயங்களை நாம் பரம் சாட்டுவோமானால் அல்லாஹ்வுடைய உதவி நம் பக்கம் இருக்கின்றது என்பதில் அணுவளவேனும் நாம் சந்தேகம் கொண்டு கொள்ளக்கூடாது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே மார்க்கத்திலே உறுதியாக இருப்பதென்றால், நிலையாக இருப்பதென்றால் ஒரு அடியான் அவனுடைய எல்லா செயல்களை நிறைவேற்றுகின்ற போது அல்லாஹுவை பயந்தவனாக, அல்லாஹுக்காக இறையச்சத்துடன் அவனது செயல்களை நிறைவேற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அவ்வாறு முயற்சிப்பான் என்றால் அந்த அடியான் உலகத்திலே எந்த மலை உச்சிக்கு சென்றாலும் அறிவியல் ரீதியாக அல்லது செல்வாக்கு ரீதியாக, பொருளாதார ரீதியாக எங்கே உயர்ந்து சென்றாலும் அந்த அடியான் மார்க்கத்திலே உறுதியாக நிலையாக இருக்கின்ற போது அவன் அறிந்து கொள்வான், நான் படைக்கப்பட்டவன், என்னை படைத்தவன் ஒருவன் இருக்கின்றான், அவனுக்குத்தான் நான் சொந்தமானவன், அவனுக்குத்தான் நான் நன்றி செலுத்த வேண்டும், அவன் மூலமாகத்தான் இதனை பெற்றுக்கொண்டேன் என்ற அந்த உறுதியான தன்மை அவனுடைய உள்ளத்திலே ஒருபோதும் நீங்காத ஒரு சொத்தாக இருக்கும். அவன் அறிவிலே முன்னேறி செல்லலாம், செல்வாக்கிலே முன்னேறி செல்லலாம், பொருளாதாரத்திலே ஒரு உச்சகட்டத்துக்கு வந்துவிடலாம். ஆனால் எனக்கு தந்தவன், என்னை படைத்தவன் அல்லாஹ் என்ற அந்த உணர்வு அவனை விட்டு ஒருபோதும் இல்லாமலாக மாட்டாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல இடங்களிலே நமக்கு நடைமுறையிலே பயிற்சி கொடுத்திருக்கின்றார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுக்கு கூறும்போது கூறுகின்றான், குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், லா அம்லிகு லினஃப்ஸி நஃப்அன் வலா பர்ரா, எனக்கு சொந்தமாக எந்த பிரயோஜனத்தையும் நான் உடமையாக்கிக் கொள்ளவில்லை, எந்த தீங்கை விட்டும் நான் என்னை பாதுகாத்துக் கொள்ளவில்லை, இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹுடைய நாட்டத்தை தவிர. பிரயோஜனம் வரும் என்றால் அது அல்லாஹுடைய நாட்டத்தின் பிரகாரம், தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறுவேன் என்றால் அதுவும் அல்லாஹுடைய நாட்டத்தின் பிரகாரம் என்று சொல்லுங்கள் என்று கூறிவிட்டு கூறுகின்றான். வலவ் குன்து அஅலமுல் கைப லஸ்தக்ஸர்து மினல் கைர், மறைவான விடயங்கள் எனக்கு தெரிந்ததாக அறிந்ததாக இருக்கும் என்றால் நன்மைகளை நான் அதிகமாக தேடிக்கொள்வேன். வமா மஸ்ஸனிய சூ, எந்த தீங்கும் என்னை தீங்கு கொள்ளாது, தீண்டிக் கொள்ளாது. இன் அன இல்லா நதீர், ஆனால் நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடிய, சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் செய்யக்கூடியவரை தவிர வேறு யாரும் இல்லை என்று கூறுங்கள் என்று நபி அவர்களுக்கு அல்லாஹ் கூறுகின்றான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி அவர்களுக்கு இவ்வாறு அவர்களது சமுதாயத்தினர்களுக்கு சொல்லக்கூடிய அந்த விடயத்தை இன்றும் இந்த யுக முடிவு நாள் வரும் வரை அல் குர்ஆனை வாசிக்கின்ற போது, அல் குர்ஆனை ஓதுகின்ற போது இந்த செய்திகளை நாம் படித்துக் கொண்டே போகலாம். இதனூடாக நமது வாழ்வை மாற்றிக் கொள்வதற்கான பல சந்தர்ப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே நமது தேவைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால், நமது துன்பங்கள் துயரங்கள் நீக்கப்பட வேண்டும் என்றால் அது அல்லாஹுவால் தான் முடியும் என்பதை நாம் உறுதியாக நாம் நம்ப வேண்டும். அல்லாஹ்விடத்திலே பரம் சாட்ட வேண்டும், அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிய வேண்டும். அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், வ இன் யம்சஸ்கல்லாஹு பிதுர்ரின் ஃபலா காஷிஃப லஹு, உங்களுக்கு ஏதாவது தீங்கு ஏற்பட்டு விட்டதென்றால் அதனை நீக்குவதற்கு முழுமையான சக்தி அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இருக்க மாட்டார்கள். அதே நேரத்திலே உங்களுக்கு ஏதாவது நன்மைகள் வருவதென்றாலும் அதுவும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் என்பதை உறுதியாக நாம் நம்பிக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே உலகத்திலே நாம் இருக்கின்ற போது, நாம் உயிரோடு வாழ்கின்ற போது ஒவ்வொரு மனிதனும் நிலைத்திருக்க வேண்டும். என்னை படைத்தவன் அல்லாஹ், அந்த படைத்தவனுக்குத்தான் நான் எனது அனுஷ்டானங்களை, வணக்கங்களை பரம் சாட்ட வேண்டும். அவருடைய வழியிலே தான் செல்ல வேண்டும். அல் குர்ஆனும் நபியுடைய போதனையும் எவைகளையெல்லாம் எனக்கு போதனையாக கூறியிருக்கின்றதோ அவைகளை பின்பற்றித்தான் எனது வாழ்வை நேரான முறையிலே, சீரான முறையிலே அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஒவ்வொரு அடியானும் உணர்ந்து கொள்ள வேண்டும். وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا, நிச்சயமாக இதுதான் எனது நேரான வழி. ஃபத்தபிஊஹ், அந்த வழியை பின்பற்றுங்கள். வலா தத்தபிஉஸ் சுபுல், வேறு வழிகளை நீங்கள் பின்பற்றினால் நீங்கள் ஃபதஃபர்ரக பிகும் அன் சபீலிஹி, அந்த நேரான வழியை விட்டுவிட்டு நீங்கள் பிரிந்து விடுவீர்கள், சிதைந்து விடுவீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, எனவே நாம் உறுதியாக இருப்பதென்றால், ஈமானிலே இஸ்திகாமத்தாக இருப்பதென்றால் அல் குர்ஆனுடைய போதனைகள், நபியுடைய போதனைகளை நாம் எல்லா நிலைகளிலும் தேடி ஆராய்ந்து அதனை பின்பற்ற வேண்டிய தேவையுடையவர்களாக இருக்கின்றோம். சில வேளை நாம் வெளிரங்கமாக பேசக்கூடிய வார்த்தைகள், சில வேளை உள்ளம் சார்ந்த விடயங்கள், அதே போன்று பலதரப்பட்ட விடயங்கள் எம்மால் ஏற்படுகின்ற போது அதனை நாம் அலசி ஆராய வேண்டிய தேவையுடையவர்களாக இருக்கின்றோம். உள்ளத்திலே ஒன்றை பற்றி எண்ணுவதாக இருந்தாலும் இது மார்க்கத்துக்கு உட்பட்டதா, அல்லாஹுக்கு பொருத்தமானதை நான் நினைக்கின்றேனா என்பதை அலசி ஆராய வேண்டிய தேவை இருக்கின்றது. அதே நேரத்திலே வெளிரங்கமாக செய்யக்கூடிய செயல்களாக இருந்தாலும் இது மார்க்கத்துக்கு உட்பட்டதா என்பதை தெரிந்து செய்ய வேண்டிய தேவையுடையவர்களாக நாம் இருக்கின்றோம். அவ்வாறு செய்வோம் என்று சொன்னால் இன்ஷா அல்லாஹ் இஸ்லாத்திலே ஈமானிலே உறுதியாக இருப்பதற்கு இவைகளெல்லாம் நமக்கு ஒரு துணையாக இருக்கும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எல்லா சந்தர்ப்பங்களிலும் வாழ்விலே நாம் பல நிலைமைகளை அடைவோம். எல்லா கட்டத்திலும் அல்லாஹுடைய வரம்புகளை மீறுவதை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எந்த விடயத்தை செய்தாலும் அல்லாஹுக்காக என்ற தூய்மையான எண்ணத்தை ஆரம்பம் முதல் இறுதி வரை வரவழைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று உலகத்திலே நாம் இருக்கின்ற போது எல்லா விடயங்களையும் அல்லாஹுக்காக செய்வோம் என்றால், அந்த விடயங்களை அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமாக அமைத்துக் கொள்வோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் உலகத்திலும் மகிழ்ச்சியான வாழ்வை பெற்றுக் கொள்வதோடு மறுமையிலும் மிகவும் சந்தோஷமான அல்லாஹுடைய சன்மானத்தை பெற்றுக் கொள்வதற்கு தகுதியானவர்களாக இருப்போம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், நிச்சயமாக யார் அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொண்டு நான் அல்லாஹ்வை ரப்பாக ஏற்றுக்கொண்டோம் என்று கூறி சும்மஸ்தகாமு அந்த வார்த்தையிலே உறுதியாக இருப்பார்கள் என்றால் ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன், அப்பேற்பட்ட மக்களுக்கு எந்த பயமோ எந்த அச்சமோ சஞ்சலமோ கிடையாது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறிவிட்டு கூறுகின்றான். உலாயிக அஸ்ஹாபுல் ஜன்னா, அவ்வாறு உறுதியாக இருக்கக்கூடியவர்கள் தான் சுவர்க்கத்தை உடையவர்கள். ஹாலிதீன ஃபீஹா, சுவர்க்கத்திலே நிரந்தரமாக இருக்கக்கூடியவர்கள், அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள். ஜஸாஅம் பிமா கானூ யஅமலூன், அவர்கள் செய்த நல்லமல்கள் மூலமாக கூலியாக பிரதிபலனாக சுவர்க்கத்திலே நிரந்தரமாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள்தான் என்று அந்த இஸ்லாத்திலே உறுதியாக இருக்கக்கூடியவர்களை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறாக உறுதியாக இருப்பதற்கான, நன்மைகளை கொள்ளையடிப்பதற்கான ஏராளமான சந்தர்ப்பங்கள் வாழ்விலே நம்மை கடந்து கொண்டே போகின்றது. இவ்வாறான சந்தர்ப்பங்களை அடைந்து அதை பாழாக்கி கொண்டவர்கள், அதிலே சோம்பேறியாக இருந்தவர்கள், அதிலே மனமுருண்டாக நடந்து கொண்டவர்கள் அல்லாஹுடைய அருளை நம்பிக்கை இழந்து விடாமல் அவசர அவசரமாக அல்லாஹ்விடத்திலே மீண்டு, யா அல்லாஹ், எனக்கு அருமையான சந்தர்ப்பங்களை தந்தாய், அதனை நான் வீணடித்து விட்டேன். அருமையான சந்தர்ப்பங்களை எனக்கு இலவசமாக தந்தாய், அதனை நான் பயன்படுத்திக் கொள்ளவில்லை, என்னை மன்னித்து விடு யா அல்லாஹ், எனக்கு பாவ விமோசனத்தை தாயா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்திலே மீண்டு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோரி அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றுக்கொள்வதற்கு நாம் அவசரப்பட்டு கொள்ள வேண்டிய தேவையுடையவர்களாக இருக்கின்றோம். எம்மால் ஏற்பட்ட பாவங்கள் தவறுகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அதனை மன்னிப்பதற்கு அல்லாஹ் காத்து கொண்டிருக்கிறான். எனவே அந்த அல்லாஹ்வுடைய மன்னிப்பை நாம் நம்பிக்கை இழந்து விடாமல் அவசரமாக அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து, அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்து அவனுடைய அன்புக்கு பாத்திரமானவர்களாக நம்மை நாம் ஆக்கிக் கொள்வதற்கு அவசரப்பட வேண்டிய தேவையுடையவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாழ்விலே செய்த எல்லா விதமான பாவங்களையும் எல்லா விதமான தவறுகளையும் அல்லாஹ்விடத்திலே முன்வைத்து பாவ மன்னிப்பு கோரி இறைநேசர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள்வானாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அடுத்ததாக இந்த இஸ்திகாமத்தாக உலகத்திலே இஸ்லாத்திலே ஈமானிலே உறுதியாக இருப்போம் என்றால் நாம் உலகத்திலே கௌரவமானவர்களாக, சங்கையானவர்களாக, மகிமையானவர்களாக வாழலாம். அதே நேரத்திலே எப்போது இந்த இஸ்லாத்திலே உறுதியாக இருக்க வேண்டும் என்ற தன்மையை, இந்த பண்பை, பழக்கத்தை நாம் இழந்து விடுவோமோ உலகத்திலும் அகௌரவமானவர்களாக, கேடு கெட்டவர்களாக, ஒரு கேவலமானவர்களாக கணிக்கப்படுவதோடு மறுமையில் அதனை விட ஒரு நஷ்டமான ஒரு கேவலமான இடத்தை பெறக்கூடியவர்களாகத்தான் இருப்போம். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அருமையான பல சந்தர்ப்பங்கள் நமது வாழ்விலே நம்மை கடந்து சென்று கொண்டே இருக்கின்றது. எனவே இவ்வாறான சந்தர்ப்பங்களை தந்த அல்லாஹுக்கு, இந்த நியமத்துக்களை தந்த அல்லாஹுக்கு நன்றியுடையவர்களாக இருப்பதோடு காலங்களை முறையாக பயன்படுத்திக் கொள்வதோடு முறையாக பயன்படுத்திக் கொள்ளாதவர்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து எதிர்வரக்கூடிய காலங்களை நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்வதற்கான உதவியையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிய வேண்டிய தேவையுடையவர்களாக நாம் இருக்கின்றோம். எனவே வல்லவன் அல்லாஹ் உறுதி ஈமானிலே உறுதியாக, இஸ்லாத்திலே உறுதியாக இருப்பதோடு இந்த உறுதித்தன்மையை நமது உயிர் கைப்பற்றப்படும் வரும் வரை, நம்மை இஸ்லாத்திலே உறுதியாக வாழ வைத்து நாளை மறுமையிலே மேலான ஃபிர்தௌசுல் ஆலா என்ற சுவர்க்கத்திலே நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஒன்றிணைத்து வைப்பானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.